தமிழ் மக்கள் அனைவருக்கும், இந்திய மக்கள் அனைவருக்கும் எனது 76வது குடியரசு தின நல்வாழ்த்துக்களுடன் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய வானிலை அமைப்பு 26/1/2025 காலை 8:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கான வானிலை அமைப்பு தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே வறண்ட வானிலையாகவும் மற்றும் பகலிலே வெயிலும் இரவிலே குளிரும் இருக்கக்கூடும். அவ்வப்போது உறைபனிக்கான ஒரு வாய்ப்பும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில், குறிப்பாக உதகமண்டல பகுதிகள் மற்றும் கொடைக்கானல் மலைமயக்கும் பகுதிகள், இங்கே வந்து உறைபனிக்கான வாய்ப்பும் சில இடங்களில் இருக்குது. -2 டிகிரி, -1 டிகிரி அளவிற்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்போது காற்றின் அமைப்பானது வானிலை அமைப்பு எப்படின்னு பார்ப்போம். வரும் நாட்களில் வானிலை எப்படி அப்படின்றத பார்ப்போம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும். இந்த 31/1/2 இந்த மழைப்பொழிவானது எப்படின்றது நம்ம இந்த அறிக்கையில் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இந்திய நிலப்பகுதியாம் வடமேற்கு பகுதியில், அதாவது குறிப்பாக குஜராத்தை ஒட்டிய பகுதியில் உயரழுத்தமும், அரபிக்கடலின் மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக நீடிக்கும் வளிமண்டல சுழற்சி மற்றும் சுமத்ரா தீவு அருகே உருவான சுழற்சி சற்றே மேற்கு நோக்கி நகர்ந்து வர தொடங்கிய ஒரு சுழற்சியாக வளிமண்டலத்தில் இருக்கு. தற்பொழுது இதன் காற்று அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடமேற்கிலிருந்து இறங்கக்கூடிய அந்த காற்றானது அந்த மாலத்தீவின் சுழற்சியை தாண்டி நிலநடுக்கோட்டு பகுதியாக வந்து தெற்கு அரைக்கோளத்தில் உள்ள நிகழ்விற்கு செல்லக்கூடிய ஒரு காற்றாக இருக்கிறது. தற்பொழுது இந்திய நிலப்பகுதியில் வரக்கூடியது உயரழுத்தத்தின் பிடியில் இருக்கக்கூடிய காற்றானது வடமேற்கு திசையிலிருந்து வடகிழக்கில் அதாவது அந்த வடகிழக்கு திசையாக அப்படின்ற மாதிரி உள்ள தமிழகத்தின் ஊடாக பயணிக்க செய்கிறது. அது ஒட்டுமொத்த தமிழகம் மற்றும் வட இலங்கையை தாண்டி அமைய பெற்ற ஒரு அமைப்பாக இருக்கிறது. இப்போ சுமத்ரா தீவு அருகே இருந்து வரக்கூடிய அந்த ஒரு வளிமண்டல சுழற்சியின் காற்று, கிழக்கு காற்று அலைவு அப்படின்றது கிட்டத்தட்ட இலங்கையின் தென்கிழக்கு புறமாக பயணிக்க தொடங்கிய ஒரு சூழ்நிலையாக அப்படின்ற மாதிரி தொடரும் பட்சத்தில் அப்படின்ற மாதிரி அமைய பெற்றிருக்கிறது. இது வரும் மணி நேரங்களில் மேற்கும் வடமேற்கு திசையாக நகர்ந்து மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிழக்கு காற்றின் ஊடை வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக வடக்கு நோக்கி அதை செலுத்த செய்யும். தற்பொழுது இருக்கக்கூடிய அந்த உயரழுத்தமானது சற்று விலகும் பட்சத்தில் இந்த நிகழ்வு மேலும் வடக்கு நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆனால் இப்போ அங்கே ஒரு இன்னொன்று பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் ஒரு உயரழுத்த பகுதியானது 29 தேதிக்கு பிறகு உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு வலுவாக இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா இது உயரழுத்தங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு காலங்கள் என்று ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அது எந்த நேரத்தில் எப்போ உருவாகும்னு தெரியாது. ஸோ அதனால் இப்போ நிகழ்வு வந்து இருக்குது. இது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி வரப்போகிறது, மழைப்பொழிவு எந்த அளவுக்கு கொடுக்க போகிறதுன்றத முக்கியம். எல்லா இந்த இதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு சுழற்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்று அமைப்பு அது போல் இல்லை, இது டிஃப்ரெண்ட்டு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டு பகுதியில் பயணிக்கக்கூடிய தெற்கு காற்றும் அளவாக கிடைக்கப்பெறும் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் மழையானது கொஞ்சம் சற்று அதிகமாக இருக்கக்கூடும் என நேற்றைக்கு வந்து நம்ம வாய்ப்பாக இருந்தது. இது எந்த அளவுக்கு கிடைக்க போகுதுன்றதை நம்ம அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்தடுத்த நாட்களில் எப்படி வரப்போகுது அப்படின்றது. இப்போதைக்கு மழை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக தெற்காக அமையப்பெற்று செல்லும் பொழுது நமக்கு வந்து அந்த கிழக்கு திசை காற்றும் மற்றும் தெற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று கிடைக்கப்பெறும் பட்சத்தில் தென் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு கனமழையாக, அதாவது அதீத கனமழை, அதாவது சொல்லக்கூடாது, கனமழை முதல் மிக கனமழை கூட ஓரிரு இடங்களில் பதிவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எங்க தூத்துக்குடி, கன்னியாகுமரியின் உள்பகுதிகள் மற்றும் அந்த திருநெல்வேலி மாவட்டத்தின் உள்பகுதிகள், அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல அப்படின்ற மாதிரி, குறிப்பாக வடக்கு, அதாவது இன்னும் கோயம்புத்தூருக்கு வடக்கு பகுதியாக அவங்க கூட எட்டி பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. லேசானது முதல் மிதமானது மழை உள் மாவட்டங்களில் ஆங்காங்கேவும், டெல்டா கடலோரங்களுக்கும் ஒரு மிதமானது முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி தென் கடலோரங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது கண்டிப்பாக. அடுத்து வட மாவட்டங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி அந்த காற்றை வீச்சு செய்ய செலுத்தப் போகிறதுன்றதை பொறுத்து தான் நமக்கு வந்து கிழக்கு காற்று இணைவு, இருகாற்று இணைவு பகுதிகள் மற்றும் வெப்பநீராவி காற்று எங்கே கிடைக்கப்பெறுகிறது அப்படின்றது. சென்னை முதல் திருவள்ளூர், காஞ்சிபுரம் எல்லாத்துக்குமே மழை வாய்ப்பு இருக்கிறது. அது வடக்கு எந்த அளவுக்கு போகுதுன்றது மிதமானது இருக்கும். அவ்வப்போது தெற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு திசை அப்படின்ற மாதிரி மாறி வரும் பொழுது கண்டிப்பாக மழைப்பொழிவு எல்லாருக்குமே ஒரு மிதமானது முதல் சற்று கனமழை அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அதாவது ஆங்காங்கே ஆங்காங்கே குளிருக்கு இடையிலே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருந்தது முன்ன. இப்போ இதில் வந்து குளிர்காற்று கொஞ்சம் சற்று குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஏன்னா உயரழுத்தம் வந்து எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்க போகிறதுன்றதை அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். உயரழுத்தம் உருவாவதற்கான சூழல் இருக்கிறதுன்னு தான் நான் சொல்கிறேன். அது எந்த அளவுக்கு தடுக்க போகுது இந்த நிகழ்வு அப்படின்றது. இப்போ இருக்கிற சூழ்நிலைப்படி மழைப்பொழிவானது வாய்ப்பு இருக்கிறது. மிதமானது முதல் சற்று கனமழை உள் மாவட்டங்கள் ஆங்காங்கேவும், தென் கடலோரங்களுக்கு கனமழை ஆங்காங்கே, டெல்டாவின் சில பகுதிகளில் ஒரு இடங்களில் கனமழை அப்படின்ற மாதிரி. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டங்கள் கடலோர பகுதிகள் நல்ல ஒரு அதை ஒட்டியுள்ள உள்பகுதிகளுக்கும் நல்ல ஒரு மழை வாய்ப்பு தெரிகிறது. கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளுக்கும் மிதமானது முதல் சற்று கனமழையாக, கோவை, ஈரோடு, நாமக்கல் அந்த ஒரு சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் நல்ல ஒரு மழை வாய்ப்பு தெரிகிறது. மத்திய உள்பகுதிகளில் ஒரு மிதமானது சற்று ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கூட இருக்கக்கூடும். இது அந்த மாதிரி ஒரு இது தெரிகிறது. ஆனால் எல்லா இடங்களும் பரவலாக ஒரே டைமில் பெய்யாமல் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவாகக்கூடும். இப்போது இந்த மாலத்தீவு அருகே வந்து ஒரு சுழற்சி இருக்குது பார்த்தீங்களா? இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலிழந்து கூடிய வளிமண்டலத்தில் போய் அது வந்து எங்கே அமைப்பெறும் பார்த்தீங்கன்னா கர்நாடகா மற்றும் கேரளா வளிமண்டலத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சியாக நிலவக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு மழை வாய்ப்பு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். அதாவது கேரளா பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. கர்நாடகத்தின் தெற்கு பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே அங்கேயும் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு லேசானது முதல் மிதமானது மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த மாதிரி ஒரு அமைப்புன்றது பொறுத்திருந்து பார்ப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.